குண்டலகேசி ஒரு பௌத்த சமய நூல்களில் ஒன்றாகும். குண்டலகேசி விருத்தம் எனவும் இந்நூல் குறிப்பிடப்படுகிறது. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றாக இந்நூல் திகழ்கிறது. கேசி என்பது பெண்ணின் கூந்தல் என்பது பொருளாகும். சுருண்ட கூந்தல் காரணமாக குண்டலகேசி என இக்காப்பிய தலைவி பெயர் பெற்றாள். அவள் பெயரையே தலைப்பாக கொண்டுள்ளது இந்நூல். குண்டலகேசி காவியத்தை இயற்றியவர் நாதகுத்தனார் எனும் பௌத்தர் என்று நீலகேசி உரை கூறுகிறது. நாதகுப்தனார் என்பதே மருவி நாதகுத்தனார் என வழங்கிற்று என்பர். சோழ நாட்டில் வாழ்ந்த பௌத்த துறவி, அதாவது புத்த துறவி காசியப தேவர் விமதி வினோதினி எனும் பாலி மொழி நூலுக்கு தாம் எழுதிய டீகா எனும் உரையில் குண்டலகேசி ஆசிரியர் நாகசேனர் என்கிறார். அவர் கூறுவதாவது, பழங்காலத்தில் இந்த தமிழ்நாட்டில் மாறுபட்ட கொள்கை உடைய நாகசேனன் என்னும் ஒரு தேரர் எதிரிகளின் கொள்கைகளை அழிக்க எண்ணி குண்டலகேசி என்ற காப்பியத்தை தமிழில் இயற்றினார். குப்தர் என்பது செட்டி மரபின் ஒரு பெயர் என்கிறார் மு. அருணாச்சலம். இந்நூலின் ஆசிரியர் புத்தரிடம் பக்தி மிக்கவர் என்பதும் அவருடைய முற்பிறப்பு வரலாறு முழுவதையும் அவர் நன்கு அறிந்தவர் என்பதும் உலகியல் அறிவு மிக்கவர் என்பதும் அரச வாழ்வோடு தொடர்புடையவர் என்பதும் அவரின் பாடல்கள் மூலமாக நாம் அறிய முடிகிறது. நூலாசிரியரின் காலம் நீலகேசியின் காலமான கிபி 10ஆம் நூற்றாண்டு என யூகிக்க முடிகிறது. வாருங்கள், குண்டலகேசியின் வரலாற்றை இப்பொழுது காணலாம். ராசகிருக நாட்டு அமைச்சன் மகள் பத்திரை என்பது அவள் பெயராகும். அவள் தனது மாளிகையில் விளையாடி கொண்டிருந்த போது அரச சேவகர்கள் கள்வன் ஒருவனை கொலைக்களத்திற்கு அழைத்துச் சென்றதை அவள் காண்கிறாள். அவனுடைய இளமையும் அழகும் அவள் மனதை கவர்ந்தன. அவன் மேல் அவள் காதல் கொண்டாள். இதை அறிந்த தந்தை கள்வனை விடுவித்து தன் மகளை அவனுக்கு திருமணம் செய்து வைக்கிறான். இருவரின் அன்பு வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இனிதே நடக்கிறது. ஒரு நாள் ஊடல் கொண்ட பத்திரை, நீ கள்வன் மகன் அல்லனோ என விளையாட்டாக சொல்ல அது அவன் உள்ளத்தை பெரிதும் பாதிக்கிறது. அவளை கொல்ல கருதிய அவன் அவளை மலை உச்சிக்கு அழைத்து சென்று அவளை கீழே தள்ளி கொல்லப் போவதாக கூறுகிறான். நிலைமையை உணர்ந்த பத்திரை அவனுக்கு உடன்பட்டவள் போல் நடித்து, நான் இறப்பதற்கு முன் உம்மை வலம் வர வேண்டும் என்கிறாள். பின் அவனை வலம் வருபவளைப் போல பின் சென்று அவனை கீழே தள்ளி கொன்று விடுகிறாள். காதல் மிகுந்த கணவனை கொன்ற பிறகு பத்திரை வாழ்க்கையை வெறுத்தவளாய் பல இடங்களில் அலைந்து திரிந்து பின் சமண சமயத்தவர் வாழும் மடத்தை அடைந்து சமண துறவியாகிறாள். அங்கு சமண கொள்கைகளை கற்றுத் தேர்ந்து பின் பிற சமய கருத்துக்களை எல்லாம் முறைப்படி கற்றுத் தேர்கிறாள்.
பின் சமயவாதம் செய்ய புறப்பட்டு நாவல் கிளையை நட்டு சமயவாதம் செய்து வென்று பலரை சமண சமயம் சாரச் செய்கிறாள். ஒரு நாள் நாவல் மரத்தை நட்டுவிட்டு ஊருக்குள் பிச்சை ஏற்கச் செல்கிறாள். அப்போது கௌதம புத்தரின் மாணவரான சாரி புத்தர் பத்திரை நட்டு வைத்த நாவல் மரத்தை பிடுங்கி எறிந்து விடுகிறார். இதனால் இருவருக்கும் இடையே சமயவாதம் நிகழ்கிறது. வாதத்தில் பத்திரை தோற்க சாரிபுத்தர் ஆணைப்படி பௌத்த துறவியாகிறாள் பத்திரை. சாரிபுத்தர் குண்டலகேசியை, அதாவது பத்திரையை பகவான் புத்தரிடம் அழைத்துச் செல்கிறார். அவர் முன்னிலையில் அவள் புத்த துறவியாகிறாள். பத்திரை சமண சமயம் சார்ந்த போது அவள் தலைமயிர் மழிக்கப்பட அது உடனடியாக சுருண்டு வளர்ந்தது. அதனால் அவள் குண்டலகேசி என பெயர் பெற்றாள். இக்கதையில் கள்வன் மகன் அல்லனோ என்றதற்காக அவளை கொல்லத் துணிகிறான். ஆனால் தேரி அவதானம் முதலான வடமொழி கதைகளில் குண்டலகேசியின் பத்திரை கணவன் அவள் நகைகளை கொள்ளையடிப்பதற்காகவே அவளை கொல்லப்போவதாக குறிப்பிட்டதாக கூறப்படுகிறது. இதுவே ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான குண்டலகேசியின் வரலாறு ஆகும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு மென்ஷன் பண்ணுங்க. எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.